ஒரு சந்தோஷமான செய்தி பங்களாதேஷ்ல இருந்து ஒரு சின்ன கிராமத்தில் இருந்த ஒரு சில பெற்றோர் வந்து குழந்தைகள் வந்து பெருசாக குண்டு குண்டு குண்டா ஒரு பொண்ணு வந்து சின்ன வயசுலேயே அஞ்சு வயசுலேயே அறுபத்தஞ்சு அறுபத்தெட்டு கிலோகிராம் சைஸ்க்கு வந்து நடக்க முடியாம முட்டு கஷ்டப்பட்டு மூச்சு விட்டுட்டு மூச்சு விடுறதே கஷ்டப்பட்டு வந்துச்சு எல்லா பரிசோதனைகளும் பண்ணி பார்த்து பல ஆஸ்பத்திரிகள் போயிட்டு அப்புறம் தான் என்கிற ரொம்ப அசாதாரண பத்தாயிரம் அல்லது இருபதாயிரம் குழந்தைங்களில் ஒருத்தருக்கு வர ஒரு ரொம்ப அசாதாரண வியாதி மரபு அணு மூலமாக வந்த ஒரு ஜெனட்டிக் வியாதி வந்து இந்த குழந்தைக்கு இருந்துச்சுன்னு கண்டுபிடிச்சோம் ஒன்பது டீம்ஸ் இந்த குழந்தைங்களுக்கு என்டகனாலஜி சுரப்பு மெடிசின் அரிசீசியாக எல்லாம் வச்சு ஹார்ட்டு எல்லாம் வச்சு சேர்த்து இந்த குழந்தைய வந்து ஆப்ரேஷனுக்கு ரெடி பண்ணி இந்த லாப்ரோஸ்கோபிக் பேரியட்ரிக் சர்ஜனின்னு மூணு நாலு சின்ன ஓட்டைகள் மூலமா டாக்டர் டாக்டர் தர்மேந்திர பண்ணி குழந்தையுடைய ஸ்டமக்கு இப்ப ரெண்டு வாரத்தில் வெற்றிகரமா எட்டு கிலோகிராம் கம்மியாகி நடக்கிறது நடக்கும்போது மூச்சு விடாம ஓரளவுக்கு நல்லா இருக்கு இந்த குழந்தை மரபாணு வியாதியில் இந்த பிராணவெல்லி சின்ரோம்ல பார்த்தீங்கன்னா உலகம் எங்கும் பாத்தீங்கன்னா இந்த வயசுல அஞ்சு வயசுக்குள்ள ரெண்டே ரெண்டு குழந்தைங்களை தான் பண்ணியிருக்காங்க ஒன்னு கல்கட்டால ஒன்று சென்னையில் அந்த வகையில உலகத்தில் இருக்கிற ரொம்ப சின்ன வயசுல பண்ண இந்த ப்ராப்ள சின் இந்த பயோலாட்ரிக் சர்ஜரியில ரெண்டு ரெண்டே ரெண்டு கேஸ் அதில் ஒன்று வந்து இந்த குழந்தை என்று நாங்கள் சொல்ல விரும்புகிறோம் குழந்தையுடைய இப்போ இப்போ இந்த நிலைமை வந்து நல்லா இருக்கு இப்போ நிலைப்பாடு ஆண்டவ புண்ணியத்துல இந்த மரபணு வியாதிக்கு ஒரு வேக்சின் போன்ற விஷயங்களும் இருக்கு ஆறு மாதம் ஒரு வருஷத்துல அது சந்தைக்கு வரும்பொழுது அதையும் பயன்படுத்தி இந்த குழந்தைக்கு மூட்டு மாத்துறது ஹார்ட் ப்ராப்ளம் லிவர் ப்ராப்ளம் இதெல்லாம் தவிர்த்து என்று பொதுமக்களிடம் சொல்ல விரும்புகிறோம் பலருடைய உழைப்பினால இருந்து வந்த இந்த குழந்தையும் பெற்றோர்களும் சந்தோஷத்தோட திரும்பி போகிறாங்கன்னு உங்கள் எல்லோருக்கும் ஒரு மிக்க சந்தோஷத்தோடு நாங்கள் கூறிக்கொள்கிறோம்